இதில் ஒரு சின்ன பறவை ஒன்று நீந்தி கொண்டு போகுது. இதுக்கு வந்து தாய் பறவையோ தகப்பனோ தெரியல, இரை தேடி கொடுக்குது. பாருங்க, அவர் தாண்டு தாண்டு எழும்பினவர் இப்போ ஒன்றும் கிடைக்கல. பாருங்க, இப்போ திரும்பி தண்ணிக்குள்ளே போகும். போயிட்டு அங்கே போயிட்டுது. கிடைச்சதென்றால் அந்த குஞ்சு பறவைக்கு வந்து அதை கொடுக்குது. பார்க்க நல்லா இருக்குது. இப்போ கீழே போயிட்டார், இதை நம்பிடுதோ தெரியல. பார்ப்போம். இவர் மேலே நிற்கிறார் நீந்தி கொண்டு. கீழே போனவரை காண இல்லை, இடத்துல மேலே வருதோ தெரியல. பார்ப்போம். இங்கே வந்துட்டு தான் ஒன்றும் கிடைக்கல. அடுத்த தரம் போயிட்டார். முதல் ரெண்டு தரம் பார்த்துட்டு தான் வீடியோ எடுக்க தொடங்கினான். நான் எடுக்க தொடங்கின அப்புறம் இன்னும் அதுக்கு இரை கிடைக்கல. பார்ப்போம். சரியான தூரத்தில் போய் எழும்பி இருக்கிற அங்கால அது திரும்ப தாண்டிட்டுது. பார்ப்போம். இரை கிடைச்சதுண்டா இவர் கத்தி கொண்டு போவார், அவரும் இவரை நோக்கி வந்து கொண்டிருப்பார். பாருங்க, அது வரைக்கும் இரை கிடைச்சதுண்டா இவரை நோக்கி அவர் வேகமாக வருவார். அப்போ இவரும் கத்தி கொண்டு அதுகிட்ட போவார். பார்க்க நல்லா இருந்துச்சு. இப்போ ஒன்றும் கிடைக்கல ஆளுக்கு.
கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல. தூர தூர போயினோம்.